தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் வைத்திலிங்கம் தலையில் அடித்து கதறும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டார்கள், விலக ஆரம்பித்து விட்டார்கள், விலகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் என்பது வந்து கொண்டுதான் இருந்தது. அதில் சி வி சண்முகம், தங்கமணி போன்றவர்கள்லாம் அதிமுக வந்து வெளியேற போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது போதிலுமே நேற்று தினம் சி வி சண்முகமும் நமது தங்கமணி அவர்களும் அதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வைத்தியலிங்கம் அடுத்து என்ன செய்ய போகிறார்? ஓபிஎஸ்க்கு மிக முக்கியமான ஆதரவுகளை கொடுத்த வைத்தியலிங்கம் கட்சி மாறப் போகிறார் அப்படிங்கிற தகவல் மட்டும் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் ஓபிஎஸ் தலைமையிலே புதிய கட்சி என்பது அறிவிக்கப்படும், வாரம் ஆரம்பிக்கப்படும் என வைத்தியலிங்கம் பேட்டி கொடுத்திருந்தார். இறுதியிலே நமது ஓபிஎஸ் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கி விட்டார், அந்தர் பெல்ட்டி அடித்து விட்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், ஓபிஎஸ் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வைத்தியலிங்கம் அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற சூழலிலே தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்குரிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதுவும் செங்கோட்டையனின் மூலமாக வைத்தியலிங்கம் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்து கொள்வதற்கு ஏற்பாடுகள் கூட நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவரிடம் திமுகவும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது, ஏன் அதிமுகவும் கூட பேச்சுவார்த்தை என்பது நடத்தி இருந்தது. ஆனால் வைத்தியலிங்கம் தற்சமயம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு செங்கோட்டையன் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே ஒரு புறத்திலே வெளியாகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் வைத்தியலிங்கம் வந்தாலும் ஒன்றுதான், வராமல் இருந்தாலும் ஒன்றுதான். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வைத்தியலிங்கத்தை கூட காப்பாற்ற முடியாமல் தான் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பு, அமித்ஷாவை சந்திப்பதற்கு பின்பு, அதாவது கிமு கீப்பும்பாங்களா அந்த மாதிரி தான் ஓபிஎஸ் நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற பதினைந்தாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம், அன்றைய தினம் புதிய கட்சி உதயமாகிறது என வைத்திலிங்கம் அறிவிப்பை கொடுத்தார். நான் சொல்லவே கிடையாது, சுழன் அவர்களை போய் கேளுங்கள், அவர்கள் வேண்டுமானால் புதிய கட்சியை ஆரம்பிப்பார்கள், நான் ஆரம்பிக்க போவது கிடையாது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதைத்தான் தமிழக மக்கள் விருப்பப்படுகிறார்கள். இந்த அறிவிப்பை மட்டும்தான் ஓபிஎஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஓபிஎஸ் கொடுக்கக்கூடிய அறிவிப்புகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் தரப்பிற்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் பூரா திமுகவின் பக்கம் இணைந்ததை அடுத்து வைத்திலிங்கம் கட்சி மாற இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டது. அதன் அடிப்படையிலே கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் தற்போது உலா வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாய்ப்பை பெற்றுவிடுமா அப்படின்னா வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது திமுகவா அப்படிங்கிற போட்டி மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்க போகிறது. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே வைத்தியலிங்கம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது சரியா தவறா அப்படிங்கிறத மட்டும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.